அனைத்து தென்னை சாகுபடி விவசாயிகள் மற்றும் தேங்காய் வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. இன்னைக்கு தேதி 24-11-2025 திங்கக்கிழமைங்க. வார வார திங்கக்கிழமை அன்னைக்குங்க நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற கொடுமுடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா தேங்காய் ஏலம் நடக்குங்க. இன்றைக்கி நடந்த தேங்காய் ஏலத்தில் எவ்வளோ காய் வரத்தாச்சு, என்ன விலைக்கு விற்பனையாச்சுன்னு பார்க்கலாமுங்க. அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் முதன் முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்கனாலும் சரிங்க, இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சேனலை பார்த்தீங்கனாலும் மறக்காமல் நம்ம AQSE Group YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து டேட்டா பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. இன்றைக்கி மொத்தம் தேங்காய் வரத்து பார்த்தீங்கன்னா 19,340 தேங்காய்கள்ங்க. தேங்காய்ங்க தரத்துக்கு சைஸ்க்கே ஏற்ற மாதிரிங்க. ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 41 ரூபா 39 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 57 ரூபா 39 காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அதே மாதிரிங்க இந்த மண்டி எங்கே இருக்குன்னாங்க, நம்ம சாலைப்புதூர்ல இருந்துங்க தென்னிலை போகிற ரோட்டில் ஒரு கிலோமீட்டர் போனீங்கன்னா வலது புறத்தில் செயல்பட்டு இருக்குதுங்க. இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் பகுதியில் வந்து தேங்காய் விலை வந்து இப்போ கணிசமாக குறைஞ்சிருக்குதா, ஏறி இருக்குதா, என்ன விலைக்கு வியாபாரிகளும் தோட்டத்தில் கேட்குறாங்க அப்படிங்கிற தகவலையும் ஊர் பேரோட கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.